திருமாவளவன் வந்து எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது.
ம்.
யாராவது அது வீக்காக இருக்குதுன்னு யாராவது சொன்னோமா? இல்லை இது உடஞ்சிரும். திருமாவளவன் என்கிற ஒரு ஒரு செங்கல் இப்படி எடுத்துட்டோம்னா, ஒரு கல்லை இப்படி எடுத்தால் பொலபொலன்னு விழுந்துரும் அப்படின்னு யாராவது சொன்னோமா?
ம். ம். இல்ல.
இல்லை திருமாவளவன் இங்கே வந்துட்டா அப்படியே பின்னாடியே கம்யூனிஸ்ட்டு அவங்க இவங்க எல்லாரும் ஓடியாந்துருவாங்கன்னு சொன்னோமா?
இல்ல.
ஏன் வந்து நாங்கள் பலமாக இருக்கிறோம், கூட்டணி பலமாக இருக்குன்னு சொல்றாரு? அதாவது ஒரே நேரம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாள்ல இல்லை, அது certain period of time.
Period of time. ம்.
இன்றைக்கு இதை எதிர்க்கிறாங்கல்ல காங்கிரஸ், நூத்தி ஐந்து முறை மாநில ஆட்சிகளை கலைத்திருக்கிறது.
ம்.
அதுதான் இதுல வந்து பேக்கப் ஆகி போச்சு. இப்போ அவங்க தேசிய அளவில் ஒரு சென்சஸ் எடுத்து அதில் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு, ஆமா.
மக்கள் ஆதரிக்கிறாங்க. ம்.
எதிர்ப்பு வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஏழு, கருத்தை சொல்றன்றவன் ஆறு புள்ளி ஏழு.
ம். ம்.
இந்தியா கூட்டணியில எத்தனை கட்சி இருக்கு? இந்த ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு குழு போட்டு இதை ஆய்வு பண்ணாங்கல்ல, அதுல இந்தியாவில் இருக்கிற ஒரு நாற்பத்தி ஏழு கட்சிகள் தங்களோட கருத்தை போய் அங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுல பதினஞ்சு கட்சி தான் எதிர்ப்பு.
ஆனா அதிமுக பொதுக்குழு வந்து நேற்று நடந்திருக்கு. பொதுக்குழுல பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த தீர்மானங்களின் அடிப்படையில பொதுச் செயலாளர் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த மாதிரி இருபத்தாறுல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வந்து அமையும், நம்ம இருபத்தாறுல அம்மா போல நம்ம ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த பிரம்மாண்ட கூட்டணியில தவெகவும் விடுதலை சிறுத்தையும் ஆதவ அர்ஜுனும் இடம்பெறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது கூட்டணிகள் வந்து வெற்றியை நோக்கி தான் இருக்கும்.
ம்.
கொள்கை வேறு, கூட்டணி வேறு.
ம்.
அதால ஒரு வருஷத்துக்கு பிறகு இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்கும் போது இப்போ ஜோசியெல்லாம் யாரும் சொல்ல முடியாது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
நாளைக்கு ஏதாவது ஒரு கட்சி தலை சேர்த்தே போயிட்டாரு, என்ன பண்ணுவீங்க?
ம். புரியுது.
இல்லை ஒரு கட்சி ரெண்டா உடஞ்சி ரெண்டு கட்சி ஆகி போச்சு.
ம். ம்.
அதனால எல்லாரும் வந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும், நம்ம வெற்றியை நோக்கி போகணும் அப்படிதான் இலக்காக இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் அந்த முயற்சியில எடப்பாடியார் இருக்காரு. இப்போ பொதுக்குழுவில் நாம் இதே மாதிரி தான் இருப்போம் பொழுது நம்ம கூட யாரும் கூட்டணி அமையுமா அமையாதான்னு தெரியலன்னு சொன்னால் அப்புறம் அது எப்படி ஒரு உற்சாகமாக இருக்காதுல்ல.
ம்.
என்னை பொறுத்தவரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல கூட்டணி அமையணும், திரும்பவும் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி வரணும்ன்றது நானும் தான் விரும்புகிறேன்.
ம். ம். இது வந்து வெறும் அந்த பொது பொதுக்குழு உறுப்பினர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகள் பேசினாருன்னு சொல்ல வரீங்க.
ஏங்க எல்லா கட்சியிலும் அப்படித்தாங்க பேசுவாங்க.
ம். ம்.
இப்போ ஏன் திருமாவளவன் வந்து எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது வலுவாக இருக்கிறது, யாராவது அது வீக்காக இருக்குதுன்னு யாராவது சொன்னோமா?
ம். இல்ல.
ஆ இல்லை இது உடஞ்சிரும். திருமாவளவன் என்கிற ஒரு ஒரு செங்கல் இப்படி எடுத்துட்டோம்னா, ஒரு கல்லை இப்படி எடுத்தால் பொலபொலன்னு விழுந்துரும் அப்படின்னு யாராவது சொன்னோமா?
ம். ம். இல்ல.
இல்லை திருமாவளவன் இங்கே வந்துட்டா அப்படியே பின்னாடியே கம்யூனிஸ்ட்டு அவங்க இவங்க எல்லாரும் ஓடியாந்துருவாங்கன்னு சொன்னோமா?
இல்ல.
ஏன் வந்து நாங்கள் பலமாக இருக்கிறோம், கூட்டணி பலமாக இருக்குன்னு சொல்றாரு?
ம்.
அது ஒரு நம்பிக்கையை ஊட்டுவது.
ம்.
திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வந்துடும், நமக்கு திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டுறது தானே.
ம். ம்.
கட்சி வந்து நடத்துவதே வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போறது தானேங்க. சும்மா நடிகர் பயிரெல்லாம் நடிகருங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு ரசிகர் மன்றம்லாம் வருங்கால முதல்வர்னு எழுதுறான். இதுல ஏற்கனவே முதல்வராக இருந்த எடப்பாடியார் நான் திரும்பவும் ஆட்சி அமைப்போன்றதுல என்னங்க நல்ல விஷயம் தானே இது, நார்மலான விஷயம் தானே.
புரியுது, மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு சட்டம் இயற்றப்படும், அதன் அடிப்படையில இருபத்தி ஒன்பது தேர்தல் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து யானைக்கு டவுசர் தைக்கிற கதை இது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கிறீங்களா?
ம் யானை டவுசர் போட்டு நடிச்ச படங்கள்லாம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்ல தமிழ் சினிமாவில்.
ம் ம்
சரியாதான் அண்ணனோட கருத்து, நம்ம ஒன்றும் அவர் சொன்னார்ந்துக்காக நம்ம அதை விமர்சனம் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ம்
ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஏதோ இன்னைக்கு நேற்று வந்ததில்லை.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி ஒரு சஜஷனை சொல்லிச்சு.
இருந்தது. ம்
அன்னைக்கு இந்திரா காந்தி ஆட்சி காலன்றதுனால அந்த அம்மா அதை ஏற்றுக்கல.
ம் ம்
இந்தியாவில் நடந்த முதல் மூன்று நான்கு தேர்தல்கள் ஒரே தேர்தலாக தான் நடந்தது, சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும்.
ம் ம்
தமிழகத்தில் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஒரே தேர்தலாக தான் நடந்தது.
ம் ம்
கருணாநிதி அவர்கள் அதை வரவேற்று தான் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
ஏன் இந்த எம்பிக்கு எம்எல்ஏவுக்கான ஒரே நேரத்தில் நடந்த ஒரே நேரம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாளில் இல்லை, ஒன் டைம்ல, அந்த certain period of டைம்ல
ம் ம் period of time. ம்
ஏன் இது பிரேக் ஆச்சு?
ம்
மூன்று நான் நினைக்கிறேன் மூன்று பார்லிமெண்ட் ஒழுங்காக நடந்தது, நாலாவது பார்லிமெண்ட்டும் இடையில கலைக்கப்பட்டது.
ம்
இன்றைக்கு இதை எதிர்க்கிறாங்கல்ல காங்கிரஸ், நூத்தி ஐந்து முறை மாநில ஆட்சிகளை கலைத்திருக்கிறது.
ம் ம் ம்
அதுதான் இதுல வந்து பேக்கப் ஆகி போச்சு. அது அது கலைக்காம வந்திருந்தா அப்படியே ஒரு ஒரு சேர்ந்து வந்திருக்கும்.
ம் ம்
இன்னைக்கு எதிர்க்கிறாங்க, போறாங்க, வராங்க. இப்போ அவங்க தேசிய அளவில் ஒரு சென்சஸ் எடுத்து அதில் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு, ஆமாம்.
மக்கள் ஆதரிக்கிறாங்களா? ம்
எதிர்ப்பு வந்து இருபத்தொம்போது புள்ளி எழுபத்தி ஏழு, கருத்தை சொல்றன்றவங்க ஆறு புள்ளி ஏழு.
ம் ம்
லா கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லிச்சு.
ம் ம்
பட் ஆனால் கொஞ்சம் இந்த சட்ட திருத்தம் செய்யணும்னு சொல்லிச்சு.
ம்
சட்ட ஆணையமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதான் சொல்லிச்சு.
ம்
கொஞ்சம் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஒரு நாலஞ்சு பிரிவை மாற்றி இதை செய்யணும்னு சொல்லிச்சு.
ம்
காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, சுதர்சன் நாச்சியப்பன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அவர் தலைமையிலான நாடாளுமன்ற நிலைக்குழுவும் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டியும் இதை பேசிச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிதி ஆயோக்கம் இதை வலியுறுத்துச்சு.
ம்
இப்போ இதை மோடி கொண்டு வர்றது தான் பிரச்சனை.
ம்
நான் என்ன கேட்குறேன், இந்தியா கூட்டணியில எத்தனை கட்சி இருக்கு?
ம்
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கட்சிகள் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ம்.
இதுல இந்த ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு குழு போட்டு இதை ஆய்வு பண்ணாங்கல்ல, அதுல இந்தியாவில் இருக்கிற ஒரு நாற்பத்தி ஏழு கட்சிகள் தங்களோட கருத்தை போய் அங்க கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதுல பதினஞ்சு கட்சி தான் எதிர்ப்பு, மிச்சம் முப்பத்தி ரெண்டு பேர் என்னது ஆதரவு.
ம். ஆதரவு. ம்.
ஏன் அப்படி எதிர்க்கிறீங்கல்ல?
ம்.
நீங்க போய் அங்க உங்களோட அந்த எதிர்ப்பை நீங்க பதிவு பண்ணிருக்கணும்ல.
தெரிவிக்கணும். ஆமா.
அப்ப என்ன அர்த்தம்? ஏன் பண்ணல?
ம்.
வாய்க்கிலேயே மூத்திர சந்தில பேசுவீங்க.
ம்.
எது வந்து பேப்பருக்கெல்லாம் வந்து பெட்டிஷனா எது நடக்கணுமோ அங்க போக மாட்டீங்க.
ம்.
அப்போ முப்பத்தி ரெண்டு பேர் ஆதரவு, பதினஞ்சு பேர் எதிர்ப்பு, முப்பத்தி ரெண்டு பேர் தான் மெஜாரிட்டிப்பா அப்படின்னு சொல்லி நடத்திடலாமா சார்?
ம். ம்.
இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா சார், காங்கிரஸுக்கு அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த பில்லு வந்து வைக்கட்டும், பாராளுமன்றத்தில் வைக்கட்டும், அது பாதக சாதகங்கள் விவாதிக்கப்படும்.
ம்.
இன்னும் அது எக்ஸாக்டாக அந்த பில்ல என்ன இருக்குன்னு தெரியல.
ம்.
இன்னெல்லாம் இருக்கலாம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் பேசுறாங்க. அந்த பில் வந்த பிறகுதான் அதுல என்னென்ன சரத்துகள் இருக்குன்றது தெரிய வரும்.
ம்.
இன்னைக்கு காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனைனா, பல கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணியில இருக்கு.
ம்.
பார்லிமெண்ட் தேர்தல்னா பரவாயில்ல காங்கிரஸையும் சேர்த்துக்கலாம்பா, இந்தியா கூட்டணிப்பா.
ம்.
சட்டமன்றத்திலே காங்கிரஸுக்குள்ள நாங்கள் நிற்க முடியாது, நாங்கள் தனியாக பார்த்துக்கிறோம்.
ம். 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 மம்தா பானர்ஜி போல.
ஏன் அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும் என்ன அந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அதுதான் இவங்களுக்கு சிக்கல்.
ம். ம். ம்.
இப்போ ஒரே சமயத்தில் பார்லிமெண்ட்டுக்கும் சட்டமன்றத்துக்கும் நடக்குது.
ம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு போய் எப்போ எம்எல்ஏ சீட்டுக்கு எம்எல்ஏக்கு ஓட்டு போடுங்கன்னா எந்த காங்கிரஸ் போய் அவன் இவன்லாம் நிற்கிறான் எவனுக்கு ஓட்டு போடாதீங்க, சட்டமன்றத்துக்கு இதுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லணும்.
ம். ம்.
எம்பிக்கு எம்பிக்கு வேணா நீங்கள் அங்கே போட்டுங்க, அவங்க நல்லவங்க. எம்பியை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லவங்க, எம்எல்ஏ பொறுத்தவங்க நாங்கள் தாங்க நல்லவங்க அப்படின்னு சொல்ற நிலை இன்னைக்கு எதேச்சியா இருக்குல்ல, அதுதான் ஒரு சிக்கல்.
ம். ம். ம்.
பாராளுமன்றம் வந்து சொல்லட்டும்.
இப்போ ரீஜனல் பார்ட்டிஸா இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் உட்பட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பார்ட்டிகள்லாம் இதுல பாதிக்கப்படும்ல. அதான் seeman அவர்கள் எடுத்து பேசுறாரு, எதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல், மாநிலங்களின் சுயாட்சியை பறிக்கிறத விதமா தானே இருக்கு அப்படின்னு பேசுறாரு.
அப்போ இவ்வளோ பேர் ஆதரவு கொடுத்துருக்காங்க, அதை பாராளுமன்றத்தில் விவாதம் வரட்டும் சார்.
ம். ம்.
இவங்களாம் சொல்லலாம் பில் தோத்துருக்காங்க, பில் தோத்தா நல்லது தானே சார் இவங்களுக்கு.
ம். ம்.
மோடியை பதவி விலகுன்னு ஒரு இதை கொண்டு வரலாம்ல, வாக்கெடுப்பு கொண்டு வரலாம்ல, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தானே, பயன்படுத்திங்கப்பா.
ம். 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 ம்.
அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு?
ம்.
எத்தனை எதிர்பார்த்தீங்க? மைனாரிட்டி மோடி அரசு, மைனாரிட்டி மோடி அரசுன்னு சொல்றீங்கல்ல.
ம்.
இந்த ச இந்த பில் ஃபெயிலியர் ஆனா, இது நிறைவேற்றப்படாமல் போனா அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரலாம்ல, கொண்டு வாங்க, ஒரு முடிவு கரட்டும்.
ம். ஆமா. ம். ம்.
மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் வந்திருக்கக்கூடிய அனுராக் திசாநாயக்கா வந்து மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. மீனவர்களுடைய பிரச்சனையை சமூக பிரச்சனையாவோ அவங்க வாழ்வாதார பிரச்சனையாவோ பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கோரிக்கை வச்சிருக்கேன், இல்லை பேசியிருக்கேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்பதான் அந்த மீனவர்கள் தமிழ் மீனவர்கள் இல்லை இந்திய மீனவர்கள்னு மோடி அவர்களுக்கு தெரிஞ்சுதா?
செஞ்சாலும் செய்யலன்றீங்க, செஞ்சாலும் ஏன் செஞ்சாருன்றீங்க.
ம். இல்ல எட்நூறு பேர் வந்து இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்க.
இல்லை, நீங்கள் கம்பேரிட்டிவ்லி காங்கிரஸ் கவர்மெண்ட்ல உயிரிழந்த மீனவர்களை கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட்ல அந்த இறப்பு விகிதம் சுடுதல் கொஞ்சம் கம்மி தான்.
ம். ம். புரியுது. ம்.
கம்மின்னு சொன்னாலே எல்லாரும் சங்கின்டுவாங்க.
இல்ல ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான்.
கம்மி கம்மியை கம்மின்னு தானே சொல்ல முடியும்.
ஆமா ஆமா.
ம் அது ஏங்க, அதாவதுங்க மத்திய அரசு வந்து தமிழருக்கு எதிரான போக்கு இருக்குன்னு நம்ம நினைச்சாலும் பிடிச்சி வலிக்கலாம்ல.
ம். ம். ஆமா.
ஒண்ணுமே வலிக்க மாட்டீங்க.
ம்.
ஏன் பேச வேண்டிய பாராளுமன்றத்தில் எவனும் பேச மாட்டீங்க.
ம்.
சும்மா இங்க வந்து தையா தையா தைய தையதுன்னு குடிச்சிட்டு அங்க போய் சலாம் பாபு சலாம் பாபுன்னு போட்டு வரீங்க.
ம்.
இது ரெட்டை வேடத்தால தான் நீங்க வந்து தமிழகம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு சார். தமிழகத்துக்கு ஒண்ணு, கர்நாடகத்துக்கு ஒண்ணுன்னா கர்நாடகாவில் இருக்கிற எல்லா கட்சிக்கும் ஒரே நிற்கிறான்.
ஆமா, நிக்கிறாங்க.
இங்க அவங்க அவங்க இவங்க இவங்கன்னு நிக்கிறோம்ல.
ம்.
பெயர் வைக்கிற விஷயத்துல நீங்க வந்து ஒப்புதல் தரணும்னா தனி நாடாக வேண்டியிருக்கணும். பார்லிமெண்ட்ல பேசுறான், இவனுங்க மூத்திர சந்தில நின்று பேசினுக்கிறானோ.
ம். ம்.
ஏய் நாங்க விட்டோம்னா திரும்ப தனித்தமிழ்நாடு கோரிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். இவங்க சொல்லுவாங்கல்ல, திமுக ராஜா பேசினார்ல திமுக, இவங்க சொல்லுவாங்கல்ல, இது பாரு அப்புறம் நாங்க திரும்ப ஜனநாயக பாதையை விட்டுட்டு அங்க போயிடுவோம்.
யாரு? ம். ம்.
இன்னமும் ஏற்கனவே ஒரு பத்து வருஷம் இவங்க தலைமறைவா நின்று இங்க வந்து பெரிய விடுதலை போராட்ட குழு இங்க இருந்த மாதிரியும், இவங்க முறைப்படி வந்து அங்க நடந்த மாதிரி இங்க ஏதோ நடந்துற மாதிரியும், அதெல்லாம் வானான்னு சொல்லிட்டு அதை உதறி போட்டு இப்போ தேர்தல் பாதைக்கு வந்த மாதிரியும், தேர்தல் பாதை எங்களுக்கு வந்து நாங்கள் எப்போ வேணாலும் தூக்கி போட்டு பழைய பாதைக்கு போயிடும்.
ம். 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 யா இது யாருங்க ஐயா?
விடுதலை சிறுத்தை தான்.
ம். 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 புரியுது.
அதால இதெல்லாம் இங்கே ஜனங்க ஏதோ பேசுனா கை தட்டுறாங்க, அப்படிக்காக பேசப்படுறது.
ம்.
உங்களோட வலிமையை நீங்க பாராளுமன்றத்துல வந்து வலிமையா சண்டை போடுங்க.
ம். ம்.
இந்தியா கூட்டணி தான் அடுத்த ஆட்சின்றீங்கல்ல, அதை குறையில கூட கலைங்க.
ம். ம். இந்த வெள்ள பாதிப்புகளை பத்தி seeman கேள்வி கேட்டப்போ சொன்னாரு, அஞ்சு வருஷம் என்கிட்ட ஆட்சி கொடுங்க, நான் வந்து இந்த வெள்ளமே இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுறேன். அது மட்டுமே இல்லாம நான் ஒருவேளை உருவாக்கி காட்டலன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் பதவி விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம் போர்க்கால அடிப்படையில் வெள்ள நிவாரணங்கள் தமிழகத்தில் சிறப்பாக நடைபெற்றது அண்ணன் திருமாவளவன் சொன்னாரு.
ம்.
மழை பெய்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட அடுத்த நிமிடம் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சிறப்பாக நிவாரணப் பணிகளை செய்து முடித்தார்கள்னு சட்டமன்றத்தில் சிந்தனை செல்வன் விசிகா சட்டமன்ற உறுப்பினர் பேசினாரு.
பேசினாரு.
அப்புறம் என்ன seeman ஆட்சி கொடுக்குறோம்?
ம். இல்ல அவர் சொல்றாருல, இந்த மாதிரி பதினாறு கிலோமீட்டர் வந்து ராமநாதபுரத்துக்கும் இலங்கைக்கும் கடல்லே இருக்கு, அந்த கடலே ஒரு ஏரியா என் பாட்டன் கட்டியிருக்கான், அப்ப அதை தூர்வார கூட வக்கு இல்லாத திமுகவா இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ஏங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பிரிட்ஜு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பிரிட்ஜெலாம் இருக்குதுங்க.
ம்.
மூணு மாசத்துக்கு முன்னாடி கட்டினது காணாம போச்சுங்க. இதுக்கு என்னங்க நம்ம சொல்றது?
ம். ம்.
தமிழகத்தின் தலையெழுத்து இதுதான்.
ம்.
தமிழர்கள், தமிழக மக்கள், இல்லை த இல்லை முதல்ல தமிழக மக்கள் கூட விடுவோம், முதல்ல தமிழர்கள் தங்களுக்கான ஆட்சி எதுன்று தேர்ந்தெடுக்கிறதை விட தங்களுக்கு எது ஒவ்வாத ஆட்சின்னு முதல்ல முடிவு பண்ணணும்.
ம். ம். ம்.
சும்மா இரநூறுக்கும் நானூறுக்கும் ஒரு குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் அப்புறம் ஓட்டு போடுற நிலை இருக்கிற வரைக்கும் எல்லாரும் கேட்க வேண்டியது தான்.
நடப்பு கால அரசியல் கருத்து விவாதித்ததற்கு மிக்க மன் நன்றி என்ன மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும். நன்றி.